வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 143, 8 கிராம் 1144, 10 கிராமோட விலை 1430 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம்லையும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற வேலையில் 24K தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் நம்மளுக்கு 11,138, 8 கிராம் 89,104. இதே வேளையில் 10 கிராமோட விலை 1,11,380 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 11 ரூபாயும் சவரனுக்கு 88 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் 24K தங்கத்தோட விலை காணப்படுறவில்லை. 22K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,210, 8 கிராம் 81,680, 10 கிராம் 1,02,100 ரூபாவாக காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 10 ரூபாயும் சவரனுக்கு 80 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதற்கு முன்னாடி கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி கடுமையான சரிவில் காணப்பட்டது. அதே போல 2 வாரம் கடுமையான ஏற்றத்திற்கு பிறகு மேலும் 2 வாரம் சரியறதுக்கான வாய்ப்புகள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில அதிகமாக காணப்படுது.